ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சென்னை ஆவடி அப்படின்ற இடத்துல ஒரு அண்ணா மிஸ் ஆயிட்டாங்க. அவங்க பிறந்தது 1991இல் பிறந்திருக்காங்க. அவங்க மிஸ் ஆனது 2014இல் மிஸ் ஆகியிருக்காங்க. அவங்க பேர் தினேஷ், அவங்க அக்கா பேர் மகேஸ்வரி. அவங்க அக்கா நம்பர் நாங்கள் கீழே தர்றோம். அந்த அண்ணா ஃபோட்டோவும் கொடுக்குறோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோவை கொடுக்குறோம். கொஞ்சம் லைட்டாக மாறி இருக்கும். அந்த ஃபோட்டோ பார்த்தவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் சொல்லிடுங்க. ஆனால் நீங்களே பார்த்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுங்க. அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க. நிறைய பக்கம் தேடிட்டு இருக்காங்கன்னு அவங்க தேடல் நிற்காம தேடிட்டு இருக்காங்க. நம்மள்ட்டையும் சொல்லியிருக்காங்க ஒரு ஹெல்ப்பு. பார்த்தவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லிடுங்க. ஆனால் நீங்களே பார்த்தாலும் சொல்லிடுங்க. இது நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுறனால ஒரு கொஞ்சம் அதிகமாக பார்ப்பாங்க, நிறைய பேர்த்துக்கு போகும். பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல் இதை சொல்லிடுங்க. ஓகே, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
தினேஷு, எங்கே இருந்தாலும் வந்துடுப்பா. இதை பார்த்துட்டு அப்புறம் வந்து எங்கே இருக்கேன்னு ஃபோனாவது பண்ணுப்பா.
ம். ஆ.
நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்லப்பா, நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ம்.
ஃபோன் நம்பருக்கு ஒரு ஃபோன் மட்டும்தான் பண்ணுடா, வரலனா கூட. என்னம்மா?
ம்.
ம்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைடாமா.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைப்பா.
ம்.